ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் ஆசைகளை நிறைவேற்றுவதில் அவர் மகிழ்ச்சி அடைகிறார். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு தருவார். கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். யோவான் பதினாறு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. கர்த்தராகிய இயேசு நம்முடைய இந்த வசனத்தில் கூறியதை கவனியுங்கள். நாம் பிதாவிடம் அவருடைய நாமத்தில் எதையும் கேட்கலாம் என்றும் மேலும் நாம் கேட்டது வழங்கப்படும் என்றும் அவர் தெளிவுபடுத்துகிறார். நீங்கள் அன்பில் நடக்கும்போது உங்கள் ஆசைகள் இயல்பாகவே அவருடன் ஒத்துப்போகின்றன. எனவே நீங்கள் அவருடைய விருப்பத்துக்கு புறம்பாக எதையும் கேட்க மாட்டீர்கள். நம் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி இவ்வாறு கேட்கவும் பெறவும் அவர் நம்மை ஊக்குவிக்கிறார். என்ன ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட அழைப்பு! நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்ற பிதாவின் விருப்பத்தை இது காட்டுகிறது. பல கோரிக்கைகளால் சோர்வடையக்கூடிய பூமிக்குரிய பெற்றோர்கள் அல்லது மற்றவர்களைப் போலல்லாமல் தேவன் நம்முடைய பல கோரிக்கைகளால் ஒருபோதும் சோர்வடைவதில்லை. அவர் நமக்கு பதிலளிப்பதிலும் நம் ஆசைகளை நிறைவேற்றுவதிலும் மகிழ்ச்சி அடைகிறார். ஆகையால் நீங்கள் கேட்கும் போது நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள் என்று விசுவாசியுங்கள். கேட்டு கால வரையின்றி காத்திருக்க இயேசு சொல்லவில்லை, கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள் என்றார். நீங்கள் கேட்கும் தருணத்திலிருந்து நீங்கள் ஏற்கனவே பெற்றதை போல மகிழ்ச்சி அடையவும் செயல்படவும் தொடங்குங்கள் என்ற அர்த்தம். ஏனென்றால் ஆவியில் அது நடந்து முடிந்தாயிற்று. வாக்குறுதிகளை நிறைவேற்றாத மக்களிடமிருந்து நாம் அடிக்கடி ஏமாற்றங்களை சந்திக்கிறோம். ஆனால் தேவன் அப்படியல்ல. அவர் உண்மையுள்ளவர். அவருடைய வார்த்தையை அவர் கடைபிடிப்பவர். மனிதர்கள் தவறிவிடலாம், மறந்து விடலாம் அல்லது ஏமாற்றி விடலாம். ஆனால் தேவன் ஒருபோதும் தவற மாட்டார். ஒன்று பேதுரு மூன்று பனிரெண்டு கூறுகிறது, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் வேண்டுதலுக்கு கவனமாயிருக்கிறது. ஆமேன், அல்லேலூயா. எபிரேயர் பதிமூன்று ஐந்து ஆறு இந்த வேதாகமம் கூறுகிறது, அவர் தேவன் தாமே கூறியிருக்கிறார், நான் எந்த வகையிலும் உன்னை தவற விட மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன், உன்னை ஆதரிக்காமல் விட மாட்டேன், நான் விடமாட்டேன், நான் விடமாட்டேன், நான் எந்த அளவிலும் உன்னை உதவியற்றவனாக விடமாட்டேன் அல்லது கைவிட மாட்டேன் அல்லது உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன், உன் மீது என் பிடியை தளர்த்த மாட்டேன், நிச்சயமாக விடமாட்டேன். அந்த வார்த்தைகளை ஒரு கணம் சிந்தித்து பார்த்து நீங்கள் சந்தோஷம், சமாதானம், நம்பிக்கை, ஆதிக்கம் மற்றும் வெற்றியுடன் ஒவ்வொரு நாளும் முழுமையாக வாழ விரும்பும் பிதாவின் வாஞ்சையிலும் அன்பிலும் மூழ்கி விடுங்கள். அவர் உங்களிலும் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவதிலும் மகிழ்ச்சி அடைகிறார். அன்பான தந்தையே, ஜெபத்தில் எங்களுடைய ஸ்லாக்கியத்துக்காகவும் அதிகாரத்துக்காகவும் நான் உமக்கு நன்றி கூறுகிறேன். மேலும் என் சந்தோஷம் நிறைவடைந்ததற்காகவும் நன்றி. நான் சந்தேகப்படவோ அல்லது அலைக்கழிக்கவோ மறுக்கிறேன். ஏனென்றால் உம்முடைய வார்த்தை எப்போதும் சார்ந்திருக்கத்தக்கது, எப்போதும் உறுதியானது மற்றும் எப்போதும் நம்பகமானது. எப்பொழுதும் எனக்கு செவி கொடுத்து என் விண்ணப்பங்களை நிறைவேற்றுவதற்கு நன்றி. மெய்யாகவே உம்முடைய வார்த்தை ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. ஆமேன். தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா. இதை குறித்து தியானிக்க மத்தேயு ஏழு ஏழு முதல் பதினொன்று வசனம் வரை, மார்க்கு பதினொன்னு இருபத்தி நான்கு ஒன்று, யோவான் ஐந்து பதினான்கு பதினைந்து. ஆமேன். Praise God.